Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். 2025ஆம் ஆண்டுடைய மகாளய அமாவாசை செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. இந்த நாள்ல நம் முன்னோர்களுக்கு எவ்வாறு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் கொடுக்க வேண்டும், எந்த நேரத்தில் படையல் போட வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மகாளய அமாவாசை என்பது புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசை நாளன்று செய்யக்கூடிய முன்னோர் வழிபாடு நம்முடைய பாவங்களை போக்கி நமக்கு நன்மைகளை தருவது மட்டுமின்றி யமலோகத்தில் துன்பப்படும் நம்முடைய முன்னோர்களின் பாவங்களையும் போக்கி அவர்களுக்கு நற்கதியை வழங்கி பித்ருலோகத்தில் சுகமாக வாழக்கூடிய வாய்ப்பை தரக்கூடியதாகும். இந்த மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் மகாளய அமாவாசை அன்றும் நாம் செய்யும் வழிபாடுகள், தானங்கள் ஆகியவற்றை ஏதாவது ஒரு வடிவத்தில் நம்முடைய முன்னோர்களே நேரடியாக பெற்றுக்கொள்வதால் நமக்கு முன்னோர்களின் ஆசிகள் கிடைத்து அதன் மூலமாக பித்ரு தோஷம், பித்ரு சாபங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டு பலவிதமான துன்பங்களிலிருந்தும் விடுபடுவதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கக்கூடியதாகும். ஒரு ஆண்டுல மிக முக்கியமாக 3 அமாவாசைகள்ல முன்னோர்களை நினைத்து நாம் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய மகாளய அமாவாசை ரொம்பவே முக்கியமானது. மகாளய அமாவாசைக்கு முந்தைய 15 நாட்களையும் மகாளய பட்சம் என்கின்றோம். பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம் முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நாம் செய்யும் வழிபாடுகள், தர்ப்பணம் போன்றவற்றை ஏற்றுக்கொண்டு நமக்கு ஆசி வழங்குவதற்கான காலமாக கருதப்படுகின்றது. மகாளய பட்சத்தின் 15 நாட்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது சிறப்பு. அப்படி செய்ய முடியாதவர்கள் மகாளய அமாவாசை அன்று மட்டுமாவது கண்டிப்பாக தர்ப்பணம் செய்து முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு மகாளய பட்சம் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியே துவங்கிடுச்சு. செப்டம்பர் 21ஆம் தேதி வரை இந்த காலமானது இருக்கு. செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று மகாளய அமாவாசை விரதம் கடைபிடிக்கப்படுகின்றது. இந்த செப்டம்பர் 21ஆம் தேதி அதிகாலையிலேயே 1:03 இந்த அமாவாசை திதியானது தொடங்கி விடுகின்றது. செப்டம்பர் 22ஆம் தேதி அதிகாலை 1:42 வரை இந்த அமாவாசை திதியானது நீடிக்கின்றது. பித்ருக்களுக்கு காரணமான கிரகணமான சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில இந்த மகாளய அமாவாசை வருவது இன்னும் விசேஷமானது. காலை 10:55 மணிக்கு துவங்கி சூரிய பகவானுக்குரிய உத்தர நட்சத்திரம் இருப்பதும் இன்னும் கூடுதலான சிறப்புடையதாகும். இந்த நாள்ல சூரியனை சாட்சியாக வைத்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது பித்ருக்களின் ஆத்மாக்களை வேகமாக திருப்தியும் மகிழ்ச்சியும் அடையச் செய்யும். மகாளய அமாவாசை விரதம் இருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து புனித ஆறுகள், குளங்கள் அல்லது கடலில் புனித நீராடி முன்னோர்களை வழிபட வேண்டும். சூரிய உதயத்திற்கு பிறகு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும். வீட்டில் முன்னோர்களின் படங்களுக்கு மாலை அல்லது பூ அணிவித்து தனியாக தீபம் ஏற்றி தீபதூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும். முன்னோர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைத்து பகல் பொழுதில் படையலிட வேண்டும். முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபட்ட பிறகு காகங்களுக்கு உணவு வைக்க வேண்டும். அதற்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலாக இட்ட உணவை வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம். பெரியவர்கள் யாரும் இல்லை என்றால் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் முதலில் அந்த உணவை சாப்பிடலாம். மகாளய அமாவாசை தர்ப்பணம் கொடுத்து படையலிடும் பொழுது ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் தான் செய்ய வேண்டும். அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதனால மாலை 4:30 மணிக்கு தான் ராகு காலம் துவங்கும். அதே சமயம் பகல் 12 மணி முதல் 1:30 வரை யமகண்ட நேரம் உள்ளது. அதோடு உச்சி காலத்திற்கு முன் தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலை 6 மணி முதல் 11 மணி வரை இருக்கக்கூடிய காலத்துல நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். படையலிடுவதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது காலை 11 மணி முதல் 12 மணி வரை படையல் போடலாம். பகல் 12 மணிக்குள் படையலிட்டு வழிபட முடியாதவர்கள் பகல் 1:35 மணிக்கு பிறகு முன்னோர்களுக்கு படையலிட்டு வழிபடலாம். 3 தலைமுறை முன்னோர்களின் பெயர்களை சொல்லி காசி மற்றும் கயா ஆகிய தலங்களை மனதில் நினைத்து கொண்டு எள்ளும் தண்ணீரும் இறைத்து வழிபட வேண்டும். சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட்டு வழிபட வேண்டும். மகாளய அமாவாசை அன்று அந்தணர்கள், ஏழைகள் என யாருக்காவது தானம் கொடுக்க வேண்டும். குறைந்தபட்சம் 2 பேருக்காவது அன்னதானம் கொடுங்கள். மாடுகளுக்கு அகத்திக்கீரை சாப்பிட கொடுப்பது நல்லது. மாலை 6 மணிக்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கோ அல்லது விநாயகர் ஆலயத்திற்கோ சென்று நல்லெண்ணெயில் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இப்படி செய்வதால் முன்னோர்கள் மனமகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவார்கள். இதனால் நம்முடைய குடும்பத்தில் எப்போதும் மகிழ்ச்சியும் நன்மைகளும் நிம்மதியும் வளர்ச்சியும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. அதனால இவ்வளவு சிறப்புமிக்க இந்த அமாவாசையை தவறவிடாதீர்கள். முன்னோர்கள் உங்கள் கையால் தர்ப்பணங்களை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உரிய வழிபாடுகளை செய்து அவர்களை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் பித்ருலோகம் அனுப்பி வைப்போம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.